Hello friends, welcome to Fourstar studios. வாங்க, இன்றைக்கி இந்த வீடியோவில் ஆறு விதமான சூப்பர் டேஸ்டியான chutney varieties பார்க்க போகிறோம். தினமும் என்ன chutney செய்கிறதுன்னு இனிமேல் உங்களுக்கு குழப்பமே வேண்டாம். வாங்க இனிமேல் ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்ம வேர்க்கடலை chutney எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போது இந்த வேர்க்கடலை chutney செய்கிறதுக்கு ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. இந்த சின்ன கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு வேர்க்கடலை தோலோடையே சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. தூசி இல்லாமல் மட்டும் பார்த்துக்கோங்க. அதே கிளாஸில் கால் கிளாஸ் அளவுக்கு பொட்டுக்கடலை, இது ரெண்டையும் சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெண்டும் சேர்ந்து நல்லா வறுபடும் போது புளி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு ஒரு கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளி சேர்த்துக்கலாம். புளியையும் சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி மூணு வரமிளகா சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு பூண்டு ஒரு நல்ல பெரிய சைஸில் ரெண்டு பல்லு பூண்டு எடுத்து அதை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு பெரிய வெங்காயத்தில் பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கோங்க. அந்த பூண்டு வெங்காயம்லாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு இது எல்லாத்தையுமே ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா இது மாதிரி அரைச்சிக்கோங்க. வேர்க்கடலை chutney கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ரொம்ப திக்காக இருக்கிறத விட இந்த மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிட்டிங்கன்னா இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாக செஞ்சுட்டோம் இல்லையா? ரொம்ப ஈஸியான ரெசிபி தாங்க. எல்லா சட்னிஸுமே இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு கடுகு, கருவேப்பிலை, கொஞ்சம் வரமிளகாய் சேர்த்து தாளிச்சிட்டிங்கன்னா டேஸ்டியான வேர்க்கடலை chutney ரெடி. இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது தக்காளி புதினா chutney. ஒரு கடாயில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் ஹீட்டான பிறகு அதில் ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. லேசாக இது வறுபட ஆரம்பிக்கும் போது உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி மூணு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். இந்த அளவுக்கு மிளகாயும் அந்த பருப்பும் நல்லா வறுபட்ட பிறகு இதை தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி இதை தனியாக எடுத்து வச்சுட்டு இதில் ஏற்கனவே எண்ணெய் நம்ம சேர்த்துருக்கோம் இல்லையா, அதில் ஒரு நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன பெரிய வெங்காயத்தில் பாதி தான் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு வதங்கின பிறகு தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நல்லா பழமான தக்காளியை எடுத்து அதை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. தக்காளி வதக்கும் போது இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்து வதக்கிட்டிங்கன்னா தக்காளி நல்லாவே உங்களுக்கு நல்லா வதங்கி வந்துடும். தக்காளி நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம இதில் வந்து புதினா சேர்க்கணும். பாருங்கள், தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறமா நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கிற புதினா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ரொம்ப நேரம் வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. புதினா சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா இது மாதிரி கலந்து விட்டிங்கனாலே அது நல்லா சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். ரொம்ப நேரம் போட்டு வதக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இப்போ நான் ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு ஒரு மிக்சி ஜாருக்கு நம்ம மாற்றிக்கலாம். ஆறின பிறகு இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நம்ம ஏற்கனவே வறுத்து வச்சுருந்த அந்த கடலைப்பருப்பு, வரமிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சில்லு மட்டும் தேங்காய் சேர்த்துக்கோங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த சட்னியில் தேங்காய் சேர்த்து அரைக்கும் போது. இப்போது இதை தண்ணி ஊற்றி நல்லா தேவையான அளவுக்கு அரைச்சி எடுத்து வந்துடுங்க. நல்லா திக்காக அரைச்சிக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு கருவேப்பிலை தாளித்து சேர்த்துட்டிங்கன்னா நம்மளுடைய டேஸ்டியான தக்காளி புதினா chutney ரெடி. இப்போ அடுத்ததாக கொத்தமல்லி chutney எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இந்த chutney செய்கிறதுக்கு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஹீட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் கடலைப்பருப்பை அந்த எண்ணெய் ஹீட்டான பிறகு அதில் சேர்த்துக்கோங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ப வர மிளகாயும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. வரமிளகாய் நல்லா நிறம் மாற ஆரம்பிக்கும் போது அந்த மிளகாயை மட்டும் நம்ம தனியாக எடுத்துடணும். இதை கடைசியாக நம்ம chutney அரைக்கும் போது சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போது இந்த பருப்பு நல்லா செவக்க வறுபட்ட பிறகு ஒரு பாதி பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லு மட்டும் பூண்டு சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும். கூடவே ஒரு சின்ன பீஸ் அளவுக்கு இஞ்சி, ஒரு கால் இன்ச் அளவுக்கு இஞ்சி தோல் சீவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி சட்னியில் அந்த இஞ்சி சேர்க்குறது ஃப்ளேவர் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு ரொம்ப கம்மியாக புளி சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாம் சேர்ந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் ரெண்டு சில்லு தேங்காய் சேர்த்துக்கோங்க.
தேங்காயும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா கொத்தமல்லி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மண் இல்லாமல் நல்லா அலசி எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. இல்லை ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு நம்ம வந்து கையோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூட்டில் தான் இப்போ நான் வந்து இந்த கொத்தமல்லியை கலந்து விடுறேன். அந்த பாத்திரத்துடைய சூட்டுக்கே கொத்தமல்லி நல்லா வந்து சுருண்டு வந்துடும். ரொம்ப ஓவர் ஹீட்டில் வச்சு கொத்தமல்லியை நம்ம ரொம்ப நேரம் வதக்கணும்னா சட்னியில் வந்து ஒரு கசப்பு தன்மை வந்துடும். அதனால பாத்திரத்தை அந்த சூடே போதும், பாத்திரத்தில் இருக்கிற சூடே போதும். கொத்தமல்லி சேர்த்த உடனேயே கையோட ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா இது மாதிரி கலந்து விட்டிங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கலாம். இப்போ மிக்சி ஜாரில் மாற்றியாச்சு. நம்ம ஏற்கனவே வரமிளகா எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா வறுத்து, அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான சட்னியை அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கொத்தமல்லி chutney ரெடி. கடுகு கருவேப்பிலை தாளித்து சேர்த்துட்டிங்கன்னா இட்லி தோசை கூட ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சூப்பரான தக்காளி கெட்டி chutney. இப்போது இந்த chutney செய்கிறதுக்கு நல்லெண்ணெய் தாங்க யூஸ் பண்ணணும். இது வரைக்கும் நீங்கள் மற்ற சட்னிக்கெல்லாம் நல்லெண்ணெய் கடலெண்ணெய் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த தக்காளி கெட்டி சட்னிக்கு மட்டும் கட்டாயமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து அது ஹீட் ஆன பிறகு கடலைப்பருப்பு ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா வறு வறுத்துக்கோங்க. கடலைப்பருப்பு லேசாக வறுபட ஆரம்பிக்கும் போது உங்கள் காரத்துக்கு ஏற்ப வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு நாலு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு நம்ம தனியாக முதல்ல எடுத்து வச்சுக்கணும். கண்டிப்பாக இந்த சட்னிக்கு நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. இப்போ பாருங்கள், இந்த வரமிளகாயும் கடலைப்பருப்பும் சேர்த்து ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க. மீடியம் ஃப்ளேமை விட கம்மியாகவே வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சு நல்லா அதோடைய நிறம் மாறுற வரைக்கும் வறுத்துட்டு இந்த மாதிரி சிவக்க வறுபட்ட பிறகு அதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த சட்னிக்கு கொஞ்சம் எண்ணெய் அதிகமாக இருந்தால் தான் டேஸ்டியாக இருக்குங்க. நல்ல பெரிய சைஸில் நாலு தக்காளி பழம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே இந்த அளவுக்கு ஒரு சின்ன கொட்டைப்பாக்கு சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு குக்காகி வரணும். அது வரைக்கும் முதல்ல நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் chutney டேஸ்ட் கொடுக்கும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வதக்கிக்கோங்க. சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பை இப்போவே சேர்த்துட்டிங்கன்னா தக்காளி நல்லாவே வதங்கி வந்துடும். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து தக்காளி நல்லா மசிஞ்சு குக் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும் இந்த எண்ணெயிலேயே. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடணும். அப்போ தான் chutney வந்து அட்டகாசமாக இருக்கும். நல்லா பழமான தக்காளியாகவும் எடுத்துக்கோங்க. அப்போ தான் இந்த மாதிரி நல்லா மசிஞ்சு வரும் உங்களுக்கு. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு இதை வந்து நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஆற விட்டுக்கலாம்.
இந்த chutney நீங்கள் வந்து வதக்கி எடுத்து வச்சு நீங்கள் ஏதாவது ட்ராவல்லாம் போனீங்கன்னா கூட கொண்டு போகலாம். ரெண்டு நாள் வரைக்கும் கூட கெட்டு போகாது. ஈரம் படாத ஸ்பூன் அல்லது கரண்டி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வதக்கி எடுத்து வச்சுருக்கிற அந்த தக்காளி புளி இருக்கு இல்லையா, அதை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். ஏற்கனவே கடலைப்பருப்பு காஞ்ச மிளகாய் வறுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்காம நல்லா திக்கான சட்னியாக இந்த மாதிரி அரைச்சி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இதில் இன்னும் கொஞ்சம் நல்லெண்ணெயில் கடுகு கருவேப்பிலை சேர்த்து தாளித்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ரூம் டெம்பரேச்சர்லேயே ரெண்டு மூணு நாளை வரைக்கும் கூட கெட்டு போகாமல் இருக்குங்க. ஈரமில்லாத ஸ்பூன் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ட்ராவல் டைம்லலாம் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இந்த chutney உங்களுக்கு. பாருங்கள், ரொம்ப அட்டகாசமான தக்காளி கெட்டி chutney ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசை எல்லாத்துக்கூடையும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த chutney நம்ம என்னென்னு செய்யலாம்னு பார்க்கலாம். அடுத்ததாக வெங்காய chutney செய்ய போகிறோம். இப்போது ஒரு டீஸ்பூன் எண்ணெயை ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் நல்ல பெரிய சைஸில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா நிறம் மாறி அதனுடைய பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கி வந்துருச்சு பார்த்தீங்களா? இந்த மாதிரி வதங்கி வந்ததுக்கு அப்புறம் தான் அடுத்தடுத்த பொருள் சேர்க்கணும். அப்போ தான் வெங்காய சட்னியில் அந்த வெங்காயத்துடைய பச்சை வாசனை இல்லாமல் இருக்கும். ரெண்டு சில்லு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு பல்லு பூண்டு சேர்த்துக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ப பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. நான் சின்னதாக இருக்கிறதுனால நாலு பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நீங்கள் பெருசாக இருந்ததுன்னா ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து இன்னும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா அந்த வெங்காயத்துடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் வரைக்கும் நல்லா இந்த மாதிரி வதங்கின பிறகு இதை நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ வதக்கி வச்சுருந்த அந்த வெங்காயம் மற்ற பொருள்களை எல்லாம் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கோம். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா திக்கான சட்னியை அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி திக்காக இருந்தால் தான் வெங்காய chutney நல்லாயிருக்கும். இல்லை கடுகு கருவேப்பிலை எல்லாம் சேர்த்து தாளிச்சிட்டு தாளிப்பை சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இட்லி கூட ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது வர மிளகா தேங்காய் chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வதக்க வதக்க வேண்டிய அவசியம்லாம் எதுவும் கிடையாது. சட்டுன்னு நினச்ச உடனே இந்த ரெசிபி நீங்கள் செஞ்சிடலாம். இப்போ இது ஒரு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு சில்லு தேங்காய் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப வரமிளகா சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு வரமிளகா சேர்த்துருக்கேன். கால் கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. தேங்காய்க்கு ஈக்குவலாக இருக்கணும் பொட்டுக்கடலை. நாலு பல்லு பூண்டு சேர்த்துக்கோங்க.
கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கூடவே இந்த சட்னிக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. நல்லா நைஸாக அரைச்சிக்கணும். இந்த சட்னியும் நமக்கு வந்து நல்லா தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும், திக்காக இருக்கக்கூடாது. கொஞ்சம் லிக்விடாக இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுடைய தேங்காய் வரமிளகாய் chutney இட்லி தோசை கூட சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு கடுகு கருவேப்பிலை எல்லாம் தாளித்து இதில் சேர்த்துட்டிங்கன்னா டேஸ்டியான தேங்காய் வரமிளகாய் chutney ரெடி பண்ணிடலாம். நான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற எல்லா chutney ரெசிபீஸுமே கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். எல்லாமே சிம்பிளான சட்னிஸ் தான். டெய்லி டெய்லி என்ன chutney செய்கிறதுன்னு யோசிக்காமல் நீங்கள் நினச்ச உடனேயே இந்த டேஸ்டியான chutney recipes ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் Fourstar studios subscribe பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.